ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் இதெல்லாம் இந்த அளவுக்கு ஹிந்தி பேசி இந்த வளர்ச்சியில இருக்கு, இங்க பாருங்க டேட்டாவை, இந்த மாதிரி நீங்களும் வளர வேண்டாமா அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்டா, சரி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்களே, இவங்களை ஃபாலோ பண்ணி நம்ம நாட்டு குழந்தைங்களையும் முன்னேற்றலாம் அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நினைப்பாங்க, தமிழ்நாட்டினுடைய மக்களும் நினைப்பாங்க. ஆனா இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டா தலைகீழா நடந்துட்டு இருக்கு. Already ninety mark hundred mark எடுத்துட்டு நல்லா ஹை லெவல்ல பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை இங்க பாரு பீகார் மாதிரி, மகாராஷ்டிரா மாதிரி, மத்திய பிரதேசம் மாதிரி, உத்தரப்பிரதேசம் மாதிரியும் முப்பத்தஞ்சு மார்க் தான் எடுக்கணும், இருபத்தஞ்சு மார்க் எடுத்து ஃபெயில் ஆகணும், நீ ஏன் நூறு மார்க் எடுக்கிற அப்படின்னு கேட்கக்கூடிய அட்டூழியத்தை, அராஜகத்தை அரசியல் என்ற பெயரால் நடத்தி கொண்டிருக்கிறது ஒன்றிய பிஜேபி அரசு. சரி, ஹிந்தி பேச ஹிந்தி பேசாத மாநிலங்கள் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படின்ற டேட்டா அவங்க கிட்ட இல்ல. ஆனா ஹிந்தி பேசாத தமிழ்நாடு, ஹிந்தியை ஏற்றுக்கொள்ளாத தமிழ்நாடு இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படின்ற டேட்டா நம்ம கிட்ட இருக்கு. வட மாநிலத்திலிருந்து வறுமையின் காரணமா வந்த குழந்தைங்களை அவங்களோட பெற்றோர் தமிழ்நாட்டில் உள்ள ஒசூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சு வளர்த்துட்டு வராங்க. ஒரு குழந்தைங்களுக்கு அடிப்படை உரிமை அப்படிங்கிறதே கல்விதான். அந்த அடிப்படை உரிமையே அந்த மாநிலத்துல கிடைக்கல அப்படின்னு அந்த பெற்றோர்கள் சொல்றாங்க. அப்புறம் அந்த குழந்தைங்களை பேட்டி எடுக்கும் போது அந்த குழந்தைங்க சொன்ன செய்தி அப்படிங்கிறது, இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தை நாங்க வட மாநிலத்துல பீகார்ல பார்த்ததில்ல அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திமுக அரசு, அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திமுக அரசு ஆட்சி அமைந்த உடனேவே பள்ளி கல்வித்துறையின் சார்பில் எந்த ஒரு குழந்தையும் கல்வி கற்காமல் இருந்துவிடக் கூடாதுன்னு கல் ஒரு ஒரு குழந்தைக்கும் கல்வி கற்பதற்கு தேவையான அடிப்படை உரிமைகளை பார்த்து பார்த்து செஞ்சு தந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்மளை எல்லாம் உயர்த்தக்கூடிய ஒரே ஆயுதம் கல்வி மட்டும்தான் என்பது தமிழ்நாட்டிற்கு நன்கு புரிந்திருக்கிறது. அந்த குழந்தைங்கெல்லாம் வட மாநிலத்திலிருந்து இங்க வந்து படிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத அவங்க பெற்றோர் ரொம்ப வெளிப்படையா தெளிவா சொல்றாங்க. எங்களுக்கு வறுமை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை. தமிழ்நாட்டுல அரசு பள்ளியில எங்க குழந்தைங்களை படிக்க வச்சா ரெண்டு வேளை சாப்பாடு கிடைக்கும், நல்ல கல்வி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலை உணவு திட்டத்தின் மூலமா தமிழ்நாட்டினுடைய குழந்தைகள் மட்டுமா பயனடைகிறாங்க? ஓட் பிஜேபிக்கு போட்டு அந்த மக்களை வாழ விடாம, அவங்களுக்கான அடிப்படை வாழ்வாதாரத்தை கொடுக்காம, கல்வியை கொடுக்காம, கூலிக்கு வேண்டி அந்த மக்கள் மாநிலம் விட்டு மாநிலம் வந்து இந்த வறுமையின் கோர பிடியிலிருந்து தப்பித்து எப்படியாவது ஒருவேளை சாப்பாடு என் குழந்தை சாப்பிட்டால் போதும் என நினைத்து பள்ளிக்கு அனுப்பக்கூடிய நிலையில் வைத்திருப்பது ஒன்றிய அரசு, பிஜேபி மாடல், ஆரிய மாடல், இந்தி பேசக்கூடிய மாடல் தான். ஆனா எந்த மாநிலத்து குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டிற்குள் வந்துவிட்டால் கல்வி கற்காமல் இருந்துவிடக் கூடாது என்று நினைப்பதுதான் திராவிட மாடல், திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய தமிழ்நாடு இன்றோ நேற்றோ இந்தியை எதிர்க்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலேயே தந்தை பெரியார் சொல்கிறார், ஆரியம் இவங்க முதல்ல பெரிய பெரிய ஆயுதத்தை எல்லாம் எடுத்துட்டு வந்து நம்மளை போரில் வெற்றி கொள்ளவில்லை. ஆரியம் எதை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அவங்க ஆரிய பண்பாட்டை கொண்டு வந்தாங்க, புராண இதிகாசத்தை கொண்டு வந்தாங்க, அவங்க கலையை கொண்டு வந்தாங்க, அவங்க மதத்தை கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் தான் கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் ஆரியம் தான், ஆரிய கலாச்சாரம் தான், ஆரிய பண்பாடு தான், ஆரிய மதம் தான் கண்டுபிடிச்சு அடிச்சு அடிக்க ஆரம்பிச்ச பிறகு ஆரியம் என்ன பண்ணுச்சுன்னா, தேசியத்தின் பெயரால் இந்தியை திணித்து, இந்திய மூலமாக ஆரியத்தை திணித்து, ஆரியத்தின் மூலமாக தமிழ்நாட்டு மாணவர்களுடைய அறிவை பாழாக்க நினைக்கிறார்கள் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலேயே தந்தை பெரியார் தெளிவாக பதிவு செய்துவிட்டு போயுள்ளார். நம்முடைய தமிழ்நாடு இன்று இந்தி மொழியை ஏற்காமல் மறுப்பதற்கு சிலர் என்ன கேள்வி கேட்கிறார்கள் என்றால், ஏன் இந்தியை ஏத்துக்கிட்டா தமிழ் மொழி அழிஞ்சிடும்னு பிஜேபியினுடைய இந்தியும் ஏத்துக்கிட்டாங்க, புதிய கல்விக் கொள்கையும் ஏத்துக்கிட்டாங்க. ஏத்துக்கிட்ட பிறகு இந்த மாநிலத்தில எல்லாம் இடைநிற்றல் ராஜஸ்தான்ல இருபத்தி மூணு புள்ளி ஒன்பதா இருக்கு, சத்தீஸ்கர்ல பதினாலு புள்ளி நாலா இருக்கு, ஜார்க்கண்ட்ல பதினெட்டு புள்ளி ஆறா இருக்கு. ஆனா உன்னோட புதிய கல்விக் கொள்கையும் வேணாம், உன்னோட ஹிந்தியும் வேணாம், எங்களுக்கு தமிழும் ஆங்கிலமும் போதும் என்று சொல்லக்கூடிய திராவிட மாடல் ஆளக்கூடிய தமிழ்நாட்டினுடைய ஜிஆர் ரேஷியோ ஐம்பது சதவீதத்தை தொற்றுக்கு அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு எதுக்கு ஹிந்தி? ஏற்கனவே தமிழ்நாடு நூறாக சதம் அடித்து கொண்டிருக்கிறது. இனிமே எங்களால ஃபெயில் எல்லாம் ஆக முடியாது. எங்களை இந்த மண் தலைவர் தந்தை பெரியார் விதைத்த திராவிட மாடல் எங்களை பெரிய அளவில் வளர்ந்து நிற்க வைத்திருக்கிறது. இனிமே மீண்டும் எந்த காரணத்திற்காகவும் நாங்கள் மீண்டும் இழிநிலையை சந்திப்ப சந்திக்க தயாராக இல்லை. நம்முடைய ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கையாக இந்தியை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதியையே தருவோம் பிளாக்மெயில் செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை தராமல் ஒன்றிய அரசு மறுத்த போதிலும்.